Hi friends, welcome to Nature Loves. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா மார்கழி 5வது நாள். இந்த அன்னைக்கு நான் கோவிலுக்கு எப்படி ரெடி ஆனேன் அப்படின்றதான் இந்த விலாகில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். இந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா முந்தின நாள் ஈவினிங்கே பூவெல்லாம் கட்டி வச்சுட்டேன். எப்போவுமே செவ்வரளி பூவும் செவ்வந்தி பூ இலையும் வச்சு தான் நான் கட்டுவேன். ப்ளஸ் துளசி இருந்தது அப்படின்னா அதை வந்து உதிரு உதிராக சாமிக்கு கொடுக்கறதுக்காக அதையும் சேர்த்து தான் எடுத்து வைப்பேன். பெருமாள் சாமிக்கு துளசி உகந்ததுங்க. அதனால் நான் மோஸ்ட்டாக துளசி எடுத்துகிட்டு போவேன். இந்த அன்னைக்கு நான் கோவிலுக்கு ரெடி ஆகும்போது என்ன சாரீ வியர் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு white based saree, pink colour border, உள்ளுக்குள்ளே வந்து பிங்க் ப்ளஸ் கிரே கலர் புட்டாஸ் வர மாதிரியான சாரீ. இந்த சாரீ கூட பேர் பண்ணுறதுக்காக இந்த டிசைனர் ப்ளவுஸ், இது அது கூட வந்து அட்டாச்சு ப்ளவுஸ் தான். கொஞ்சம் டிசைனிங் ஒர்க்லாம் பண்ண ப்ளவுஸ் தான் இது. இந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஜாபுக்கு போகும்போது ஒரு குட்டி பேக் ஒன்று எடுத்துகிட்டு போனேங்க. அந்த பேக்குமே பார்த்திங்கன்னா இந்த சாரீக்கு கொஞ்சம் மேட்சிங்காக இருந்தது. நல்ல மயில் டிசைனில் ரொம்ப சூப்பராக இருந்தது. என்னோடய பிரதர் ஒய்ஃப் இது வந்து கிஃப்ட் பண்ணாங்க. கரெக்டாக அந்த சாரீக்கு மேட்ச் ஆன மாதிரி இருந்தது அப்படின்றதுனால இதை எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். பட் கோவிலுக்கு போகும்போது இந்த பேக் நான் எடுத்துகிட்டு போகலைங்க. வாட்டர் பாட்டிலுமே ஒரு பிங்க் கலர் வாட்டர் பாட்டில் ரொம்ப அழகாக இருந்தது, அது எடுத்து வச்சுருக்கேன். வாட்ச் வந்து பிங்க் ஸ்டாப் போட்ட வாட்ச் தான் எடுத்து வச்சுருக்கேன் இன்றைக்கி. இதெல்லாம் தாங்க இன்றைக்கி நான் ரெடி ஆகிறதுக்காக எடுத்து வச்ச திங்ஸ். தென் நான் இன்றைக்கி என்ன கோலம் போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிம்பிளான ரங்கோலி தான். இப்போல்லாம் கோலம் போடும்போது நான் ஃபோக்கஸிவாக வீடியோ எடுக்கிறதே இல்லை. ஏன்னா அந்த டைமில் நான் மட்டும்தான் எழுந்து கோலம்லாம் போட்டுட்ருப்பேன். யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமே அப்படின்றதுனால நான் மோஸ்ட்டாக கோலம் போடுறத எடுக்கிறதில்ல வீடியோ. என்னோடய ட்ரைபாட் ஸ்டாண்டுமே உடஞ்சிருச்சுங்க. அதனால் வீடியோ வந்து கரெக்டான இடத்துல வச்சு இன்னும் நான் ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கல. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக கோலம் போடுறதுமே ஷேர் பண்ணுறேன். தென் கோவிலுக்கு கிளம்பி ரெடி ஆயாச்சு. ரெடி ஆகும்போது பார்த்திங்கன்னா இன்றைக்குமே நம்ம செடியில் அழகாக ஒரு பிங்க் கலர் ரோஸ் வந்து பூத்திருந்தது. இந்த ரோஜா செடி பார்த்திங்கன்னா குட்டி செடி தான். இப்போ தான் வந்து பூ பூக்க ஆரம்பிக்குதுங்க. 1 2 அந்த மாதிரி பூ தான் பூக்கும் அந்த செடியில். இப்போ வந்து கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் சக்கரை பொங்கல் புளியோதரை தாங்க கொடுத்தாங்க. இந்த விலாக் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.